Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு குபேர பௌர்ணமி பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அது என்னடா பௌர்ணமி, குபேர பௌர்ணமி அப்படின்ட்டு நீங்கள் கேட்பீங்க. நாளை நாள் பௌர்ணமியானது வருது. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூலையுடைய 10ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து மூன்றாவது மாதமான ஆணியுடைய 26ஆம் நாள். கிழமை நாளை நாள் வியாழக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய வியாழக்கிழமை குபேரருக்கு உகந்த நாள் என்று சொல்லலாம். நாளை வியாழக்கிழமை பௌர்ணமி வர்றதுனால குபேர பௌர்ணமி என்று அழைக்கப்படுது. இந்த பௌர்ணமி சாதாரண பௌர்ணமி கிடையாது. குபேரருக்கு உகந்த நாளில் பௌர்ணமி வர்றதுனால இது குபேர பௌர்ணமிங்கிற சிறப்பை வந்து பெற்றிருக்கு. இந்த சிறப்பான பௌர்ணமியில் நாம் பரிகாரம் வந்து செய்யணும். அதை செய்யறதுனால நம்மளுடைய லைஃப்பில் குபேரருடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். குபேரர் அப்படின்னு சொன்னாவே எல்லாருக்குமே ஃபஸ்ட்டு ஞாபகத்துக்கு வருவது திருப்பதி தான். ஏன்னா திருப்பதி ஏழுமலையானே குபேரர்கிட்ட கடன் வாங்கியிருக்கிறாரு. அந்த கடனை அடைப்பதற்காக நம்ம கிட்ட இன்றளவும் வசூல் செய்து அதை வந்து அவர்கிட்ட கொடுத்துட்ருக்கிறாரு. ஸோ இந்த ஒரு கதை கண்டிப்பாக எல்லாருக்குமே வந்து தெரியும். ஸோ இந்த கதைக்கு ஒரு அதிபதியாக இருக்கிறவர் யாருன்னா குபேரர். ஏன்னா குபேரர் தான் வந்து பெருமாளுக்கு கடன் கொடுத்துருக்கிறாரு. ஸோ செல்வத்துடைய அதிபதியாக சொல்லப்படக்கூடிய திருப்பதி ஏழுமலையானுக்கே கடன் கொடுத்தவர் இந்த குபேரர்னா அப்போ அவரை விட இவர் எவ்வளோ செல்வந்தர்னு தெரிஞ்சுக்குங்க. ஸோ இந்த செல்வந்தருடைய ஆசீர்வாதத்தை பெற இவருக்கு உகந்த நாளில் பௌர்ணமி வந்திருக்கிறதுனால இந்த ஒரு பரிகாரம் செய்ய வேண்டும் என்பது சொல்லப்படுது. ஸோ என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோடு செய்து நம்பிக்கையோட பலன் பெறுங்க. சரி வாங்க, பரிகாரம் என்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். செல்வ செழிப்பிற்கு அதிபதியாக திகழக்கூடியவர் குபேர பகவான். பெருமாளுக்கே பண நெருக்கடி வந்த பொழுது குபேர பகவான் தான் செல்வத்தை கொடுத்து உதவி செய்தார் என்று கூறி கண்டிப்பாக நாம் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். அப்படிப்பட்ட குபேர பகவானுக்குரிய கிழமையாக திகழக்கூடிய வியாழக்கிழமையான நாளை நாள் பௌர்ணமி வருவது என்பது சிறப்பு. இந்த சிறப்பு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெருமாளுக்கு உரிய நாளில் வருது. அது மட்டும் இல்லாமல் ஆனி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி, அதனால் இன்னும் அதிக பலனை தரக்கூடியதாக சொல்லப்படுது. இவ்வளவு பல சிறப்புகள் வாய்ந்த இந்த குபேர பௌர்ணமியில் செய்ய வேண்டிய பரிகாரத்தை பற்றி தான் இந்த ஆன்மீக தகவல்களாக நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது குபேர பௌர்ணமியான நாளை நாள் செய்ய வேண்டிய பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் ஆன்மீக தகவல்களாக வந்து பார்க்க போகிறோம். ஸோ குபேர பௌர்ணமியுடைய பரிகாரத்தை இந்த வீடியோவில் மறக்காமல் தெரிஞ்சு நாளை நாள் வந்து ட்ரை பண்ணுங்கள். நிச்சயம் நீங்களும் குபேரருடைய ஆசீர்வாதத்தை பெற்று செல்வந்தர்களாக மாறலாம். சரி வாங்க, என்ன பரிகாரம் பண்ணுங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலி ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய பௌர்ணமி திதி மிகவும் சிறப்புக்குரிய திதியாக கருதப்படுது. ஒவ்வொரு மாதத்திற்கு ஏற்றாற்போல் அந்த திதிக்குரிய பலன் மாறுபடும். அதே போல தான் திதி வரக்கூடிய கிழமையை பொறுத்து அதன் பலன் மாறுபடும். அந்த வகையில் ஆனி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி திதி என்பது வியாழக்கிழமை நாளை நாள் வருது. வியாழக்கிழமை என்பது குரு பகவானுக்குரிய கிழமையாக இருக்கு. மற்றொரு புறம் குபேர பகவானுக்குரிய கிழமையாகவும் கருதப்படுது. இவர்கள் இருவருமே பொதுவாக செல்வ செழிப்பை அதிகரிக்கக்கூடியவர்களாக திகழ்கிறாங்க. அதனால் வியாழக்கிழமையில வரக்கூடிய இந்த பௌர்ணமி மிகவும் விசேஷமான ஒன்றாக கருதப்படுது. அதுவும் கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆனி மாதத்தில் கடைசியாக இந்த பௌர்ணமி வருவது கூடுதல் சிறப்பை தரக்கூடியதாக அமைந்திருக்கு. இந்த குபேர பௌர்ணமியில் குபேர பகவானுக்குரிய ஒரு பரிகாரத்தை நாளை நாள் நாம் செய்யும் பொழுது அந்த பரிகாரத்திற்கான பலன் நம்ம வீட்டிலேயே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நமக்கு கிடைக்கும். அதாவது செல்வ செழிப்பு என்பது அதிகரிக்கும். ஸோ செல்வ செழிப்பு என்பது அதிகரிக்கிறதுக்கு நாளை நாள் செய்ய வேண்டிய அந்த பரிகாரத்தை வாங்க இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ இந்த பரிகாரம் ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஆனால் இதை செய்தால் உடனடியாக உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். அதனால் இந்த பரிகாரத்தை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இந்த பரிகாரத்தை நாளை நாள் மறக்காமல் வந்து பண்ணி பயன்பெறுங்க. சரி வாங்க, பரிகாரம் என்ன பண்ணும் அப்படிங்கிறத அதிரடியாக இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இந்த பரிகாரத்திற்கு நமக்கு தேவைப்படக்கூடிய பொருட்கள்னு சில பொருட்கள் இருக்குது. ஃபஸ்ட்டு அந்த பொருட்கள் எல்லாம் சொல்கிறேன். அந்த பொருட்களெல்லாம் தயார் பண்ணிக்கோங்க. அந்த பொருட்கள் இல்லைன்னா ஃபஸ்ட்டு அந்த பொருட்களை தயார் பண்ணிக்கோங்க. அப்போ தான் பரிகாரம் செய்கிறது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவைப்படக்கூடிய பொருட்கள் பச்சை நிற துணி, அப்புறமேட்டு நெல் இல்லைன்னா பச்சரிசி, அதுக்கப்புறம் ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம், சில்லறை நாணயம், இதெல்லாம் இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவைப்படும். அதனால் இந்த பரிகாரத்துக்கு தேவைப்படக்கூடிய இந்த பொருட்கள் எல்லாம் தயார் பண்ணிக்கோங்க. கரெக்டாக மாலை 5 மணிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் இந்த பரிகாரம் வந்து செய்யணும். வீட்டில் குபேரருடைய விளக்கு இருக்கக்கூடிய பட்சத்தில் அந்த விளக்கை ஏற்றி வைத்து கொள்ளுங்க. அப்புறம் குபேரருடைய சிலை அல்லது படம் இருந்தால் அதற்கு முன்பாக தீபத்தை வந்து ஏற்றி வைத்து கொள்ளுங்க. அப்படி உங்ககிட்ட எதுவுமே இல்லை என்றால் சாதாரண ஒரு அகல் விளக்கில் நெய் ஊற்றி தாமரை தண்டு திரி போட்டு தீபமேற்றி வைங்க. தாமரை தண்டு திரி நாட்டு மருந்து கடைகளில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். அந்த திரியை வாங்கி பயன்படுத்துங்க. அந்த தீபத்தில் குபேரர் இருப்பதாக மனதார நினைத்து கொள்ளுங்க. அப்புறம் குபேர பகவானை மனதார நினைத்து கொண்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்ய ஆரம்பிங்க. முதல்ல என்ன பண்ணணும்னா பச்சை நிற துணியை விரித்து கொள்ளுங்க. முதல்ல பச்சை நிற துணியை விரித்து கொள்ளுங்க. அதில் ஒரு ஸ்பூன் அளவிற்கு நெல்லை சேர்த்து கொள்ளுங்க. நெல் உங்களுக்கு கிடைக்காத பட்சத்தில் பச்சரிசி வந்து வைக்க வேண்டும். இது ரெண்டில் எது உங்களுக்கு இருக்கோ அதை பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. ஸோ வைத்ததுக்கு பின்னாடி அதற்கு மேலே ஏலக்காய் 2 வைக்கணும், கிராம்பு 2 வைக்கணும், பச்சை கற்பூரம் சிறிய துண்டு வைக்கணும். அப்புறம் சில்லற காசுகள் 3லிருந்து 5 என்ற எண்ணிக்கையில் அதில் வைக்கணும். இதெல்லாம் வைத்து அந்த பச்சை நிற துணியை நல்லா மூட்டையாக கட்டினதை வந்து தீபம் ஏற்றி வைத்திருக்கீங்கள அதுக்கு முன்பாக வைத்து விட வேண்டும். ஒரு அரை மணி நேரம் இந்த மூட்டை அப்படியே உங்கள் பூஜையிலே குபேர தீபத்திற்கு முன்பாக இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. பிறகு இந்த முடித்த அரை மணி நேரம் கழித்து எடுத்து வீட்டு சமையல் அறையில் மளிகை பொருட்கள் வைக்கிறீங்கள்ல அந்த இடத்துல யாருக்கும் தெரியாத வண்ணம் இதை வைத்து விடுங்க. இதை வந்து வைத்ததுக்கு பின்னாடி ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய பௌர்ணமி தினத்தில் இந்த மூட்டையை எடுத்து குபேர தீபத்திற்கு முன்பாக வைத்து சாம்பிராணி தூபம் காட்டிவிட்டு மறுபடியும் திரும்ப அதே இடத்துல வைத்து விட வேண்டும். ஆக்சுவலி இதை இந்த பௌர்ணமியில் செய்துட்டிங்கன்னா 6 மாதத்திற்கு ஒரு முறை இந்த மூட்டையில் இருக்கக்கூடிய பொருட்களை கால்படாத இடத்துல போட்டு விடலாம். மாதம் மாதம் அந்த மூட்டைக்கு சாம்பிராணி காட்டினாவே போதும். அதுக்கப்புறம் நம்ம அந்த 6 மாதத்துக்கு மாற்றும் போது நாணயங்களை எடுத்து பீரோவில் வைத்துடணும். மறுபடி புதிதாக இந்த மூட்டையை தயார் செய்து வைத்து கொள்ளணும். இந்த முறையில் நாளைய நாள் நம்ம பௌர்ணமி தினத்தில் குபேர பகவானுக்குரிய இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலம் செல்வ செழிப்பு அதிகரிக்கும். செல்வ செழிப்போடு நம்ம லைஃப்பில் என்ன நினைக்கிறோமோ அது நமக்கு நடக்கும். ஸோ குபேர பௌர்ணமியுடைய பரிகாரமே இதுதாங்க. ஸோ இந்த பரிகாரம் தான் நாளை நாள் ட்ரை பண்ணும். இதை நீங்கள் ட்ரை பண்ணும்போது இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோட ட்ரை பண்ணுங்கள். நம்பிக்கை இல்லாமல் ட்ரை பண்ணாதீங்க. நம்பிக்கை இல்லாமல் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக பரிகாரம் உங்களுக்கு பலிக்காது. அதனால் நம்பிக்கையோடு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ட்ரை பண்ணுங்கள். அதே போல் இந்த பரிகாரம் நாளை நாள் செய்யும்போது இந்த பரிகாரத்தோடு கூட இன்னொரு ஒரு விஷயத்தையும் வந்து செய்யணும். அது என்னன்னா குபேரருடைய வழிபாடு. ஸோ குபேரருடைய வழிபாடு வந்து எப்படி செய்யணும் அப்படிங்கிறது ஆல்ரெடி நான் வீடியோ ஒன்று போட்டிருக்கேன். அது பார்க்கலாம், நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள். இல்லைனா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சிம்பிளாக குபேரருடைய வழிபாடு வந்து எப்படி செய்யணுங்கிறத சொல்கிறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி வியாழக்கிழமை மாலையில் 5லிருந்து 8 வரைக்கும் குபேர நேரம் என்பது சொல்லப்படுது. அந்த நேரத்தில் இந்த பரிகாரத்தை செய்துட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய முக்கியமாக வந்து குபேரர் கோவில் இருந்தால் அங்கே போகணும். அங்கே போய் குபேரருடைய பெயரை சொல்லி குபேரருக்கு பூக்களால் அர்ச்சனை பண்ணணும். அந்த அர்ச்சனை பண்ணிவிட்டு குபேரர் கோவில்லையே குபேரருக்கு உகந்த விளக்கு விற்கும், அதை வாங்கி ஏற்றணும். ஸோ இது கண்டிப்பாக ஒவ்வொருவருமே செய்யக்கூடிய பட்சத்தில் குபேரருடைய அந்த நேரத்தில் குபேரர் தரிசனம் பண்ணால் குபேரருடைய அருள் நமக்கு கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக குபேரர் கோவிலுக்கு நாளை நாள் போக மறக்காதீங்க.
அவ்வளோதாங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் நாளை நாளுடைய சிறப்பை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு கண்டிப்பாக இந்த பரிகாரம்லாம் செய்து பயன்பெறட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.